இங்கே ரவி சொன்ன மாதிரியே மூணு ஜோடிகளும் பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் போய் கலந்துக்கிறாங்க. இவங்கள மாதிரியே அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஜோடிங்க வந்திருக்காங்க. அப்போ ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெனாவட்டம் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டி நடக்குது. அப்போ எல்லாத்துக்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு ரோஹிணி பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், அதே மாதிரி என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீட்டுக்கு செலவு பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் நான் மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு செலவுக்கு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அங்கே இருக்க நடுவர்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மாதம் இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் செலவு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பந்தாவா, ஆமாம் நான் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு சொல்லி நிறையா செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு கலந்து விடுறாங்க. அதை கேட்டு அந்த நடுவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட அந்த கேள்வி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு, எங்களுக்கு மாதம் இவ்வளோன்னு சொல்லி நிரந்தரமான வருமானம் கிடையாது, அவருக்கும் சரி எனக்கும் சரி வந்து தினக்கூலி தான் வரும், எனக்கு ஒரு நாளைக்கு கம்மியாக வரும் எச்சா வரும், அதே மாதிரி அவருக்கு ஒரு நாளைக்கு சவாரி பெரிய சவாரி கிடைக்கும், ஒரு நாளைக்கு சவாரி கிடைக்காம கூட இருக்கும், அதனால் நாங்கள் எப்பவுமே பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுவோம், எங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் வருமானம் எச்சாவே வந்தாலும் நாங்கள் போட்டிருக்க பட்ஜெட்டுக்குள்ளே தான் அளவாக தான் நாங்கள் செலவு பண்ணுவோம், அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் மட்டும் கிடையாது நம்ம தொழிலே மேலே மேலே முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா சொன்ன பதிலை கேட்டு அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல இந்த பொண்ணு நல்ல குடும்பத்தை பொறுப்பாக நடத்துறா அப்படின்னு சொல்லி மீனாவை நோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணியும் மனோஜையும் உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா, நான் எந்த விஷயத்தையும் என் மனைவி கிட்ட இப்போ வரைக்கும் நான் மறைச்சதே கிடையாது, அதே மாதிரி தான் என்னோட மனைவி ரோஹிணியும் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் சொன்னதை கேட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்ககிட்ட எல்லாமே பொய் தான் சொல்லியிருக்கோம், எந்த உண்மையுமே நம்ம இவங்ககிட்ட சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ நடுவர்கள் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட முகம் மாறினதை பார்த்துட்டு இவங்க ஏதோ அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆக மொத்தம் இங்கே ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரவுண்டுலையுமே தோத்தர்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரவியும் ஸ்ருதியும் உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அப்போ ரவி சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பசங்க, அதே மாதிரி எனக்கும் மூணு குழந்தைகளை பெற்றுக்கணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரவி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூட நினைக்காம ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏற்கனவே ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே ரவி பார்த்தீங்கன்னா மூணு குழந்தையை பெற்றுக்கணும்னு சொன்னதை கேட்டு இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதை பார்த்து அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இங்கே ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இதில் தோற்று போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் கூப்பிட்டு வச்சு பேச சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு மீனாவை பற்றி ரொம்பவே உயர்வாக சொல்கிறாரு. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் ஊதாரித்தனமாக இருந்தேன். ஆனால் என் மனைவி மீனா என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் நான் பொறுப்பான ஒரு ஆளாக மாறினேன். என்னோட இந்த நல்ல மாற்றத்துக்கு காரணம் என்னோட மனைவி தான். அது மட்டும் இல்லாமல் நான் லைஃப்பில் இந்த அளவுக்கு முன்னேறி வந்ததுக்கு என்னோட மனைவி மீனா தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா, நான் இவரை என்னோட வீட்டுக்காரா மட்டும் நினைக்கல, இவர் மூலியமாக நான் என்னோட அப்பாவையே பார்க்குறேன். நான் என்னோட அப்பாவை இழந்துட்டேன், ஆனால் என் அப்பா மூலியமாக எனக்கு கிடைக்க வேண்டிய மொத்த அன்பையும் எனக்கு இவர் தான் கொடுக்குறாரு. எனக்கு வாழ்க்கையில் பெருசாக எதுவும் தேவையில்லை, நகை பணம் காசுன்னு சொல்லி எதுவுமே தேவையில்லை, எனக்கு என்னோட வீட்டுக்காரோட அன்பு மட்டும் கடைசி வரைக்கும் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே நடுவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அவங்க மட்டும் இல்லாமல் போட்டிக்கு வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்தா ரவி ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களும் கைத்தட்டுறாங்க. போட்டிக்காக வந்திருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவுக்கு கைத்தட்டுறதை பார்த்துட்டு இங்கே ரவி ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் ரோஹிணிக்கு தான் பயங்கர எரிச்சலாக இருக்குது. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அங்கே கைத்தட்டுற எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு எல்லாரும் எப்படி கைத்தட்டி அவங்கள சந்தோஷப்படுத்துறாங்க பாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ரோஹிணிக்கு பயங்கர எரிச்சலாக இருக்குது. எப்படியாவது இந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சு அந்த ஒரு லட்சத்தை வாங்கலான்னு பார்த்தா கடைசியில் இந்த முத்துவும் மீனாவும் இவங்க ஜெயிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் ரோஹிணி வயித்தெரிச்சல் பட்ட மாதிரியே இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் போட்டியில் ஜெயிக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவுக்கும் சிறந்த ஜோடிக்கான அவார்டும் கொடுத்து கையில் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் கொடுக்குறாங்க. அதை வாங்கின முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி நாலு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.